இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பரபரப்பான செய்தி என்ன, gv prakash. gv prakash பார்த்தீங்கன்னா வெயில் படத்தில் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் அறிமுகப்படுத்தினார். நம்ம டேரக்டர் ஃப்ரெண்டு தான் வசந்த பாலன். அதுக்கப்புறம் நிறைய மியூசிக்கில் நான் நல்லா சம்பாதிக்கிறார். நல்ல மியூசிக் டைரக்டர் கிட்ட தான் இன்னைக்கு கரண்டில் இருக்கக்கூடிய ஒரு youth young music director G V Prakash. ஆனால் அவருக்கு என்னென்ன ஒரு ஆசை, சரி ஓகே நம்ம வெறும் மியூசிக் டைரக்டர் ஹீரோவானா என்ன அப்படின்ட்டு ரெண்டு மூணு படங்கள் பண்ணார். ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ரெண்டு படம் கொஞ்சம் நல்லா போச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு படம் இல்லை, வாரத்துக்கு ஒவ்வொரு படம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒரு பேரும் பார்க்க மாட்டேங்கிறான். ஏன்னா சரி ஓகே மியூசிக் டைரக்டர் வேலையை மட்டும்னா மியூசிக்லேயே கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஐம்பது படம் பண்ணுறாங்க போல். அது மாதிரி ஹீரோவும் ஒரு இருபத்தஞ்சி படம் பண்ணுற அளவுக்கு நிறைய படங்கள் கையில் வச்சுருக்காரு. சரி சம்பளமும் கேட்டிங்கன்னா மியூசிக் பண்ணால் ஒரு ரூபா, நடிக்கணும்னா ரெண்டு ரூபா, மூணு ரூபா கொடுத்தீங்கன்னா ஓகே. சரி ஓகே அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஆர்டிஸ்ட் இல்லாத பஞ்சத்தில் படம் எடுக்கணுங்கிறதுல ஓகே இவரை போட்டு படங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவருடைய மனைவி பார்த்திங்கன்னா சைந்தவி, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. எட்டாவது படிக்கும் போதே பார்த்திங்கன்னா லவ், இந்த அம்மாவுக்கும் ஜிவி பிரகாஷ்க்கும் லவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வீட்லேயும் முதல்ல வேண்டான்னாங்க. அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணி வாழ்ந்து குழந்தையெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா டைவர்ஸ். இந்த சினிமா உலகத்தில் பார்த்திங்கன்னா இந்த டைவர்ஸ் அப்படிங்கிறது நிறைய நடக்கும். அன்றைக்கி பார்த்திபன் சீதா, ராமராஜன் நளினி, அந்த வரிசையில் இவங்க தனுஷ் ஐஸ்வர்யா, இப்படி. ஏன் நான் இவருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எங்கே மிஸ் ஆகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வெறும் மியூசிக் டைரக்டராக இருக்கிற வரைக்கும் ஓகே, ஹீரோ நடிக்க போனார். ஹீரோ நடிக்க போனது என்ன, ஹீரோனிகள், பெண்கள், இந்த பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் பார்த்ததும் அந்த பெண்களுக்கு எப்பயுமே ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நம்ம புருஷன்லாம் அடுத்தவனை பார்த்தாவே பிடிக்காது. இவன் வந்து போயிட்டுருக்கான், ஹீரோ நைட்டில் வர்றான் போகிறான், அந்த பொண்ணு கூட இப்படி பண்ணும்போது என்னங்க நீங்கள் எப்போவுமே அந்த ஊழல், பின்னால் பார்த்தீங்கன்னா மோதல், அது பிறகு டைவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே அந்த அந்த பாயிண்ட், இந்த செக்ஸ் பாயிண்டில் தான் இருக்கும் பெண்களுக்கு. இவனை வந்து என்னென்னா என்ஜாய் பண்ணு, என்ன சினிமாலாம் வந்து வெறும் மியூசிக் டேரக்டர் ஆகணும், ரெக்கார்டிங் தேட்டருக்குள்ளே இருக்கணும். ஹீரோவனா அவுட்டோர் போகலாம், அங்கே போகலாம், நிறைய நடிகர் நடிகைகளை பார்க்கலாம், அப்படி ஜாலி என்ஜாய்மெண்ட்டு சினிமாவில் கிடைக்கும். அதனால் அவர் ஜாலியாக போனதுனால இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி டைவர்ஸ். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா சில பேர் சொல்கிறது, இந்த ஒரு பின்னணி பாடகி ஒருத்தி இங்கே இருக்காங்களா சுஜிதா, அந்த அம்மா சொல்லு இதுக்கெல்லாம் காரணமே வந்து எல்லாரும் சினிமாவில் யார் யார் டைவர்ஸ் பண்ணாங்களோ அது காரணம் தனுஷ், ஏன்னா அவர் டைவர்ஸ் பண்ணிட்டாருங்க அப்படின்னு அந்த அம்மா. அது யார் யாரையோ பற்றி என்ன அவன் ஹஸ்பண்டை பற்றி பேசுது, ஐயோ அதெல்லாம் தாங்கவே முடியல. என்னென்னா பப்ளிக்கில் வந்து இந்த யூடியூப் சேனல் மற்ற நேரம்லாம் எல்லாம் பார்க்கும்போது இந்த சினிமாக்காரங்களுடைய செய்திகளே ரொம்ப அசிங்கமான செய்திகளே வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யார் என்ன அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தா பணம்.
இப்போ gv prakash போனீங்கன்னா எவ்வளோ மியூசிக் பண்ணுவோம்? ஒரு கோடி, ஓகே. நடிக்கணுமா ரெண்டு கோடி, மூணு கோடி, ஓகே. வருஷத்துக்கு எத்தனை படம்? இருபத்தஞ்சி படம் மியூசிக், இருபத்தஞ்சி படம் நான் நடிக்கிறேன், ஓகே, வந்துடுச்சு நமக்கு அப்படியே நூறு கோடி ரூபா. இந்த நூறு கோடி அந்த பணம் வந்து என்ன இருக்குது? அந்த பணத்தினுடைய சக்தி என்னென்னா சும்மா இருக்காது. நம்ம வந்து சோத்துக்கே வழி இல்லாமல் சுற்றிட்டு இருந்தால் பேசாமல் இருப்பான். பணம் வந்து சும்மா டே என்ன சும்மா இருக்கேன், நான் இவ்வளோ பணம் நான் இருக்கேன்டா, இதெல்லாம் எதை யூஸ் பண்ணுறான்னு. அந்த மது மாது போதைங்கிறதெல்லாம் வந்து இது பணம் சும்மா வா போகலாம், இந்த இவ்வளோ கட்டை எடுத்துக்காங்க, இந்த போகலாம், அந்த ஆர்டிஸ்ட் போகலாம், அங்கே போகலாம், தண்ணி அடிக்கலாம், பார்ட்டி. அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்ட்டி, ஒவ்வொரு நடிகனும் பார்ட்டி வைக்கிறேங்கிறான். அதில் போதிலே தண்ணி மட்டும் இல்லை, போதைப் பொருளுங்கிறான். அதுங்கிற இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரில் அவ்வளோ பெரிய பெரிய பார்ட்டி நடந்திருக்கு, போலீஸ்காரனை வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டான். இந்த மாதிரி நடக்குது. அதுக்கெல்லாம் காரணம் ஒரே மேட்ரு பணம், பணம், பணம். இந்த பணம் வந்து சும்மா இருக்கு. ஏன்னா மனிதனுக்கு தேவையான அளவுக்கு தான் பணம் இருக்கணும். நீ அளவுக்கு அதிகமாக போனால் என்ன பண்ணுவான்? அதை வச்சுக்கிட்டு சரி பண்ணுவோம், ஒருத்தன் தலைவா நீங்கள் வாங்க தலைவா, ஒரு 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 கோடி ரூபா கொடுங்க தலைவா, அந்த நடிகை ரெடி தலைவா, இங்கே போகலாம் தலைவா, சிங்கப்பூர் போகலாம் தலைவா, வாங்க தலைவா. இந்த பணத்தை வச்சு மொத்தத்தில் இந்த பணம் தான், இந்த பணம் தான் காரணம். இது சினி இது அதிகமாக கிடைக்கிறது யாருக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சினிமாக்காரன் கிடைக்கும், அரசியல்வாதி. அரசியல்னா பெரிய மினிஸ்டர், அது இது டெண்டர் கிண்டர் அது வரும்போது நூறு கோடி இரநூறு கோடிங்கிற மாதிரி இவங்களுக்கு. அது பெரிய பிக் பிஸ்னஸ்மேன். ஆனால் பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணால் கூட பெருசாக இது பண்ண, சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்ஜாய்மெண்ட்டுங்கிறது ஈஸி, அது ஓசியில் கூட கிடைக்கும். அதனால் வந்து இந்த பணம் வந்து சும்மா இருக்கும். அப்படி பண்ணிடும்போது என்ன ஆயிடுது, வீட்டு குடும்பம் குழந்தைகள் இதை பற்றிலாம் நினைப்பில்லாமல் மறந்துடும். சரி, அவங்க ஒன்று அனுசரிக்கணும். அதாவது பெண்கள் வந்து சரி புருஷன் ஆம்பளையிலே இப்படி தான் இருப்பான், ஒரு சபலக்காரனா, சரி ஓகே, நம்ம வந்து குழந்தை இருக்குது, இனிமேல் நமக்கு தேவை குழந்தை தான், குழந்தை பார்த்துட்டு போவோம் அப்படி. இப்போ எம்ஜிஆரும் ஜானகி அம்மாவுமே கல்யாணம் பண்ணாங்க, ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் ஜானகி அம்மாவுக்கு தெரியாதா எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா கூட ஷூட்டிங் போகிறாரு, லதா கூட போகிறாரு, மஞ்சுளா கூட போகிறாரு, அதெல்லாம் அப்படி தான் இருக்குது. நமக்கு நமக்கு வந்து நம்ம ஒய்ஃப் வீட்டில் சொல்கிறத கேட்குறாரு, நம்ம ஒன்று ஒற்றுமையாக இருக்கோமா, சம்பாதிக்கிறாரா, காசு, அவ்வளோதான். அந்த இதோடு போய்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்டு இருந்தால் இருக்கலாம். இல்லை இல்லை நீங்கள் நீ அந்த நேற்று அந்த பொண்ணு கூட இருந்தீங்களாமே இப்படிங்க அப்படிங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா டைவர்ஸ் தான். நீ இப்போ தான் இருந்தால் இரு, இல்லாட்டி போன்றுவான். சரி நீ போனால் போ, நான் போகிறேன்ட்டு போகிறது நடக்குது. இதெல்லாம் வந்து காரணம் பணம். சரி, இந்த பணம் வந்து யார் கொடுக்குறா அவங்களுக்கெல்லாம்? ரசிகர்கள், மக்கள், தமிழ் ரசிகர்கள். என்ன பண்ணுறான், ஒரு படத்துக்கும் நீங்கள் கொடுக்குற காசு தான் அங்கே போகுது. உங்கள் காசை வச்சு தான் அவங்க வாழ்கிறாங்க, உங்கள் காசை வச்சு தான் அவங்க டைவர்ஸும் போகிறாங்க. அதனால் நீங்கள் காசு கொடுக்காம இருந்தீங்கன்னா, படம் பார்க்காம இருந்தீங்கன்னா, அவங்களுக்கு பணம் சேராமல் இருந்துச்சுன்னா ஒழு ஒழுங்காக சாதாரண ஒரு சராசரி மனிதனாக வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.